Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா lack of vitamin E, அதாவது விட்டமின் E குறையிறது நம்ம பாடியில் என்ன ப்ராப்ளம்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று is muscle வந்து வீக் ஆகும். தசைகள் இருக்குது பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆயிரும், நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாகும். நெக்ஸ்ட்டு ஹீமோக்ளோபின் லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுனால அனிமியா ப்ராப்ளம் வந்து இது க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு நரம்பு மண்டலம் இருக்குது பார்த்திங்களா, நியூரன்ஸ், அதில் ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணும். லிவர் டிசீஸ் ஆகும், உருவாகும். லிவர் கல்லீரலுக்கு பார்த்திங்களா அதில் வந்து டிசீஸ் உருவாக்கும். நெக்ஸ்ட்டு பேன்க்ரீஸ், பேன்க்ரீஸ் கணையம் இருக்குல்ல, அதில் ஸ்வெல்லிங் ஆகும், வீக்கமாகும் கணையம். நெக்ஸ்ட்டு நம்மளோட கல் பிளாடர் இருக்குது பார்த்திங்களா, பித்தப்பை, அதில் வந்து ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கின்ல வந்து அலர்ஜி மாதிரி க்ரியேட் பண்ணும். ஸ்கின்ல அலர்ஜி இருக்குது, அலர்ஜி கண்டிஷன் ஆகும் ஸ்கின்னு. ஸோ விட்டமின் E குறையிறதுனால இவ்வளோ ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணும். கல் பிளாடர், பேன்க்ரீஸ், லிவர், அதனால் ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ரெடியூஸ் பண்ணால் அனிமியா ப்ராப்ளம், இவ்வளோ ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். ஸோ இது எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படின்னா நம்ம ரெகுலர் ரெகுலர் எடுத்துக்கிற ஃபுட் மூலமாகவே இதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிட முடியும், டிசீஸ்லாம் வராமல். அது என்னென்ன ஃபுட்ஸ் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து சேர்ந்துட்ருக்கும். ஓகேவா? நான் லாஸ்ட் வீடியோ வந்து விட்டமின் டி பற்றி பேசியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் இதை கீழே கொடுக்குறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.